ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் வந்து cook with gomaliயில் நாவல் பழ சட்னி போட்டிருந்தாங்க. சரி, நம்மளும் அதை செஞ்சு பார்க்கலான்றதுக்காக இன்றைக்கி நான் வீடியோஸாக ஷேர் பண்ணுறேன். 1/4 கிலோ அளவுக்கு நாவல் பழம் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா இருக்குமா, டேஸ்ட் எப்படி இருக்கும் எனக்கு உண்மையிலே தெரியாது. cook with gomaliயில் ஃபேமஸான ஒரு பர்சன் பண்ணது தான் அந்த சட்னி. உண்மையிலேயே சொல்கிறேங்க, செஞ்சு பார்த்துட்டு நானே அசந்து போயிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. நம்மளும் ட்ரை பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஷேர் பண்ணலான்றதுக்காக உங்களுக்கு நான் வீடியோஸாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். கொட்டையை மட்டும் எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த பழம் இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாவல் பழம் உண்மையிலேயே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் ஊரில் இது நவாப்பழம் தான் சொல்லுவோம். ஒரு சில பேர் ஊரில் இதுக்கு வேற வேற பேர்லாம் இருக்கும். என்ன பேருன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு அதிகமான பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே போதுமானது. தேவையான அளவுக்கு நாவல் பழம் பீசஸ்லாம் எடுத்து சின்னதாக துண்டு புளியும் கொஞ்சமாக பச்சை மிளகாய் உப்பும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க நாவப்பழ சட்னி ரெடி. டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. புளிப்பு காரம் சேர்ந்த மாதிரி ஒரு சட்னி டேஸ்ட் சான்ஸே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.